வணக்கம் அன்பா துலாம் ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன். இந்த விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே 1/12/2025 கார்த்திகை மாதத்திற்கு 15ஆம் தேதியிலே டிசம்பர் பிறந்திருக்கின்றது. திங்கட்கிழமையில் உங்களுக்கு 10ஆம் இடத்ததிபதி கர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் உங்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து சனி சந்திரன் தொடர்பு பெற்று 12ஆம் இடத்திலே உங்களுக்கு கடன் நோய் மூலங்களில் நல்ல வெற்றிகளை கொடுக்கின்றது. உங்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றத்தை கொடுக்கின்றது. குரு பகவான் ராசியை பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்கின்றது. துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு தேவகுருவின் அற்புத பார்வை என்பது கிடைக்கின்றது. தேவகுரு அசுரகுரு மூன்றாம் இடத்திலே இளைய சகோதரர்களால் பொருளாதார உயர்வுகளும் மேன்மைகளும் தகப்பனார்களால் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெறுகின்ற அற்புதம் இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற மட்டுமல்ல, 12ஆம் இடத்தில் பாக்கியாதிபதி தகப்பனார்களால் வெற்றியும் பொருளாதார உயர்வுகளும் மேன்மைகளும் கொடுக்கின்றது. ஒரு சிலருக்கு தகப்பனார்களால் மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய மட்டுமல்ல, வெளிநாடு வெளியூர் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய விரை செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதம், சுபகாரியங்கள் சூழ்நிலைகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு ஏழுக்குடையவர் மூன்றாம் இடத்தில் இருந்தும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். தகப்பனார்கள் இளைய சகோதரனுக்கு கல்யாண வைபவங்கள் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் தடை தாமதத்திலே இருந்தவர்கள் துலாம் ராசிக்காரநேயர்களுக்கு இந்த மாதங்களிலே கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே லாவாதிபதி சூரிய பகவான் அமையப்பெற்று இருக்கின்ற அற்புதம். மீண்டும் அவர் லாவாதிபதி மூன்றாம் இடத்திலே இருந்தும் குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெறுகின்றது மட்டுமல்ல, பாக்கியாதிபதியினுடைய தொடர்பு கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம். பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை இந்த டிசம்பர் மாதங்களிலே கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. லாவாதிபதி மூன்றாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திலும் இருக்கின்றார். தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் அங்கே இருக்கின்றார். இங்கே சூரியன் புதன் புதாதித்ய யோகத்திலே உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. விரய செலவுகள் தகப்பனார்களால் மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. பாகிஸ்தானங்கள் பலமடைகின்ற அற்புதம். பொருளாதாரத்தில் ஒரு நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு டிசம்பர் மாதம் மட்டும் இல்லாதது, தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு தொடர்பு, நவகிரக நாயகர்கள் இரண்டாம் இடத்திலே தொடர்பு இருக்கின்ற பொழுது பொருளாதார சம்பந்தப்பட்ட எட்டாம் இடம் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. துலாம் ராசி என்பது வியாபார ஸ்தலங்களிலே தராசு சின்னத்தை போல் நிறுத்து பார்க்கக்கூடிய குளிர்ந்த ராசி என்று சொல்லக்கூடிய காற்று ராசியிலே பிறந்த சரராசியிலே உங்களுக்கு அழகானவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி, தராசு சின்னம் கூட அழகாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசியிலே இருக்கின்றது. அந்த அளவுக்கு அழகுகளை சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு உங்களுக்காக அழகாகவும் பேசக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே செவ்வாயும் அமைய பெற்றிருக்கின்றது. மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திலே அனைத்து கிரகங்களும் சிறுதுர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை இளைய சகோதரர்களால் இனி வருகின்ற காலங்களிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. மட்டுமல்ல, இந்த புதன் பகவானும் இரண்டாம் இடத்திலே கிடைக்கப்பெற்று எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் இந்த மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. பொருளாதார சுபகாரி சுபநிகழ்வுகள் அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை டிசம்பர் மாதங்களில்.